தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, அன்னை தமிழே உன்னை வணங்கி என்னுரையை தொடங்குகின்றேன். அடிமை வாழ்வு மாற ஆதிக்கச் சங்கிலி உடைத்தெறியப்பட்டு விடுதலை என்னும் இன்பத்தை அனுபவித்த அந்த நாளில் நம் இந்திய தேசத்தின் முதல் பிரதமர் என்ற உயரிய பதவியை வகித்து மக்களால் ஆசிய ஜோதி, ரோஜாவின் ராஜா, குழந்தைகளின் மாமா, நவீன இந்தியாவின் சிற்பி என போற்றப்பட்ட ஜவஹர்லால் நேருவே எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் என்பதால் அவரை பற்றி ஒரு சில வரிகள் இதோ. அழகிய
அலகாபாத்தில்
1889ஆம் ஆண்டு நவம்பர் 14-ஆம் நாள் திரு மோதிலால் நேருவுக்கும் திருமதி சொரூபராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து லண்டன் சென்று கல்வி பல கற்று அந்நிய ஆதிக்கத்தை தகர்த்தெறிய காந்தியடிகளுடன் இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராய் பொறுப்பேற்று வெள்ளையனே வெளியேறு, சத்தியாகிரகம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை பல சென்று இந்தியாவை வெற்றியை ருசித்த போது இந்தியாவின் முதல் பிரதமராய் பொறுப்பேற்று இந்தியாவை விவசாயம், பொருளாதாரம், கல்வி, மருத்துவம் என அனைத்து துறைகளிலும் திறம்பட தழைக்க செய்த இவர் பல புனைப்பெயர்களுக்கு சொந்தக்காரர் என்ற பெருமையுடன் பிரதமராகவே 1964 மே 27இல் விடைபெற்றார். ஆம், சிறுவர்களாகிய நாமும் நம் நேரு மாமா வாழ்ந்த வழியில் வாழ்ந்து வெற்றிகள் பல பெற்று உயர்வடைவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.